வணக்கம், LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்ட விசிக பிரமுகர் மகன் மர்ம மரணம். திருச்சி அரசு மருத்துவமனையில் குவிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா ரெட்டாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் எம்ஜிஆர் அலமேலு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் தம்பதியர். இவர்களது மகன் திருவேங்கடன் திருச்சி பிராட்டியூரை அடுத்துள்ள புங்கனூர் கிராமம் மலைப்பட்டி சந்திரநகரில் நண்பர்களுடன் அறையில் தங்கி என்ஆர்ஐ ஐஏஎஸ் அகாடமியில் அரசு பணிக்கான பயிற்சிகளை பெற்று வந்தார். கடந்த ஏழாம் தேதியன்று வெளியே சென்ற திருவேங்கடன் தங்கியிருந்த அறைக்கு திரும்பி வரவில்லை. பல இடங்களில் நண்பர்கள் தேடியும் கிடைக்காததால் இது குறித்து அவர்களது பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். இந்நிலையில் ஒன்பதாம் தேதியன்று திருவேங்கடன் அதே பகுதியில் உள்ள கிணற்றில் சடலமாக கிடந்தார். இதுகுறித்து சோம்பரசம்பேட்டை காவல்துறையினர் தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து உடலை வீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் திருவேங்கடன் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அந்த பெண் வீட்டார் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்பதாலும் தனது மகனை அடித்து கொலை செய்து கிணற்றில் வீசிவிட்டார்கள் என்று சந்தேகம் உள்ளது என்று அவர்கள் பெற்றோர்கள் கூறியதாகவும் கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் புகார் கூறியும் காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கொலையை தற்கொலையாக மாற்றுவதற்கான முயற்சியை எடுக்கின்றனர் என்று கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் நேற்று இரவு சோம்பரசம்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு குற்றவாளி என அடையாளம் காட்டிய நபர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும், குற்றவாளிகள் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இரு நபர் கொண்ட மருத்துவர் குழு அமர்த்தி வீடியோ பதிவுடன் உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தொடர்ந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் மண்டல செயலாளர் பிரபாகரன், துணை செயலாளர் அரசு, மண்டல செயலாளர் தமிழாதன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், மரிய கமல் சங்கர், வழக்கறிஞர் சுபா சதீஷ் மற்றும் கட்சியினர் குவிந்து காவல்துறையில் உயர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
நீ ஒன்றுமே பேச வேணாம், நீ ஸ்டேஷனுக்கு வான்னு இழுத்துட்டு போனாங்க. அங்கே போகும்போது என் பையன் போட்ட செல்லில் தண்ணியில் மிதங்கிற மாதிரி கிடக்கிறத காட்டினாங்க. நானும் என் மனைவியும் மன உளைச்சலில், மன வேதனையில், நாங்கள் இருவரும் மன உளைச்சலில் கிடந்து தான்.
போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸு அங்கே வந்து என்னப்பா மிரட்டுற, என்ன உங்கள் பையன் போய் தண்ணியில் கிடக்குறான்னு என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. நான் எதாக இருந்தாலும் எங்கள் கட்சி பொறுப்பாளர் வருவாங்க, தலைவர் திரும்ப தலைமை கவனத்துக்கு நான் செலுத்துகிறேன், தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் நான் பண்ணுறேன், என் பையனுக்கு உள்ள ஆதரவு வேணும், அவருக்கு உரிமை வேணும், எனக்கு இது சாவுங்கிற கணக்கு கொலை முயற்சி தான். அந்த இடத்துல உள்ள ஹவுஸ் ஓனர் அந்த பகுதியை சார்ந்தவங்க தான் என் பையனை அடித்து கொண்டு போய் அந்த கிணத்துல போட்டாங்கிறது என் மன ரீதியாக நான் இந்த வாக்குமூலம் கொடுக்குறேன்.